இந்த மூக்கு சப்பை குள்ளம் காமெடிக்கு மட்டும்தான் நீ ஃபிட் ஆவேன்னு சொல்லி லட்சக்கணக்கான மக்கள் சினிமாவுக்கு போய் நடிங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ண காலங்கள் உண்டு. ஜொல்லு காமெடி அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு கொஞ்சம் தயக்கம் தான். ஏன்னா ஜொல்லு காமெடி நான் நடித்ததே இல்லை. இவ்வளோ பெரிய நாற்பது ஐம்பது ஆர்டிஸ்ட் தமிழ் சினிமாவின் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் இருக்குமா சார்? பத்திரிகை அன்பர்களுக்கு, மீடியாவுக்கு மிக்க நன்றி. சினிமா உலகத்தில் இந்த மூக்கு சப்பை குள்ளம் காமெடிக்கு மட்டும்தான் நீ ஃபிட் ஆவேன்னு சொல்லி லட்சக்கணக்கான மக்கள் சினிமாவுக்கு போய் நடிங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ண காலங்கள் காலங்கள் உண்டு. சில படிக்கும் போதே ஒரு காமெடி நடிகராக ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு மூக்கு சப்பை குள்ளம் அப்படிங்கும்போது கொஞ்சம் தயக்கம் இருக்கும், என்னடா எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களோ என்னென்னு. அந்த தயக்கத்தை முதல்ல உடைச்சது வந்து Senthil sir, Goundamani sir, legend Vadivelu, இந்த மாதிரி ஜாம்பவான்கள் அந்த அந்த காமெடி நடிகருங்கிற அந்தஸ்தை உச்சத்துக்கு கொண்டு போன காலகட்டங்கள். அப்பையும் நமக்கு தைரியம் வரல. எப்படியோ கால சூழ்நிலையில் வந்து ஃபஸ்ட்டு படம் கன்னியும் காளையும் செம காதல். மிஸ்டர் டைரக்டர் சாய் ராஜகோபால் வந்து காரில் உட்காந்துட்டு என்னை கூப்பிட்டு வருவேன். அப்போ காரில் தான் வருவேன் சினிமா உலகத்தில் நுழையும் போது. காரில் உட்காரும் போது இவரும் விவேக் சாரும் பேசிக்கிட்டு வருவாங்க, சிரிச்சுக்கிட்டே வருவாங்க. இப்போ வந்து நுழைஞ்ச உடனே காமெடியன் அப்படின்னு ஏதோ பேசிட்டு வருவாங்க. திடீர்னு போன உடனே சட்டையை கழட்ட சொல்லிட்டாரு அன்றாயிரோட. நம்ம பெரிய ராஜ வாழ்க்கை வாழ்ந்தோம், பெரிய பெரிய மெம்பர்ஸ்க்கெல்லாம் பார்த்தோம், சட்டையை கழட்டி தொப்பையை கழட்ட சொல்றாரு அப்படின்னு யோசித்தேன். பட் அப்போதான் ஃபஸ்ட்டு படம் ஹச் டாக்குன்னு ஆரம்பித்தார் டைரக்டர். ரொம்ப ஹாப்பி. செல்வாக்கு ஒரு கலெக்டரா, கமிஷனரா, தாசில்தாரா, லெஜண்டா ஒரு பதினஞ்சு ஆண்டு காலங்கள் ஒரு நூறு படங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு இந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு படம் எப்படி சார் சொல்றது டைரக்டர் சார்?
சொல்லு சொல்லு
ஜொல்லு காமெடி. டைரக்டர் வந்து நீங்கள் தான் நடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு கொஞ்சம் தயக்கம் தான். ஏன்னா ஜொல்லு காமெடி நான் நடித்ததே இல்லை. ஃபேமிலி ட்ராமா, ஜொல்லு காமெடின்னு சொல்ல மாட்டேன். ஒரு ஃபேமிலிக்குள்ளே அங்கங்கே நடக்கும். ஒரு அஞ்சு வயசு குழந்தைகள் எழுபது வயசு வரலையும் முந்தானை முடிச்சு படம் மாதிரி எழுபது வயசு படம் வரலையும் சினிமா தேட்டருக்கு வந்து பார்க்கக்கூடிய நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு சிரிப்பு, நகைச்சுவை, ஸ்க்ரீன் பிளே, ரெண்டு மூணு கதையாக ஸ்க்ரீன் பிளே ஆயிடுச்சு. ரொம்ப அட்டகாசமான ஒரு ஸ்கிரிப்ட். எங்கே எங்கே ஆரம்பிக்கிறாங்களோ அங்கே முடிப்பாங்க சினிமாவில். இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் பீரங்கியும் குண்டும் வெடிகுண்டும் டும் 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 ஓடிக்கிட்டு இருக்க கால உலகமெல்லாம் ஓடுது. இல்லைக்கு ஃபேமிலி ட்ராமாவுக்கு ஸ்க்ரீன் பிளேக்கு புத்துயிர் எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஆர்டிஸ்டெல்லாம் முன்னெல்லாம் பார்க்க முடியாதுங்க. ஒரு சில ஆர்டிஸ்ட்டை நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு சில ஆர்டிஸ்ட் யங் ஜென்ரேஷன் மூணு யங் ஜென்ரேஷனை பார்த்துருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் இந்த ப்ரொடியூசர் கோ ப்ரொடியூசர், டைரக்டர், டீம் எல்லாரையும் புதுப்பிச்சு தமிழ் சினிமாவின் ஒரு புது அத்தியாயத்தை தொடங்கி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் தேட்டருக்கு பாருங்கள், ரசிங்க, ஷேர் பண்ணுங்க, மக்களுக்கு பரவுங்க. மவுத்து டாக் தான் பெரிய சக்ஸஸ்ம்பாங்க. அது மாதிரி மீடியா ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஒரு காமெடி கலந்த நகைச்சுவை திரைப்படம் தேட்டரில் வந்திருக்குது. பெரிய கஷ்டம், இவ்வளோ படங்கள் வராமலே நிற்குது. இதுக்கு புத்துயிர் ஊட்டிங்கன்னா அடுத்தடுத்து அடுத்து இந்த டைரக்டர் மாதிரி இல்லை, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. எல்லாரும் வந்து இந்த ஸ்கிரிப்டை எழுதி கதை எழுதி உங்களை மகிழ்வு வைப்பாங்க. ரெண்டரை மணி நேரம் டைம் போகிறதே தெரியாது. சண்டையாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், எல்லாமே. அது மாதிரி ப்ரொடியூசரை நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அந்த மஞ்சிஸ்தான் மஞ்சிஸ்தான் அதானே சார், அருமையான சாங்கு. அது வந்து ப்ரொடியூசர்கிட்ட நான் பார்த்த விட ஐயோ என்னடா விட்டுட்டாங்களோ என்னமோ நினச்சேன். அதுவும் வரும். ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். பத்திரிக்கையாளர்கள் ரொம்ப நன்றி.